வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய வாகனங்களுக்கு இன்னும் 3 மாதங்களுக்கு இலக்கத்தகடுகள் இல்லை. அனைத்து மாவட்டங்களுக்கும் ராணுவ குழுக்களை அனுப்ப தீர்மானம். வெளி மாவட்டங்களிலும் ஒருநாள் ஓட்டுநர் உரிமங்களை அச்சிட திட்டம். இன்று இரவு வானில் தென்பட உள்ள அரிய காட்சி. ஓடுபாதையிலிருந்து விலகி கடலில் விழுந்த விமானம், இருவர் பலி. கெஹெல்பத்தர பத்மே இசாராவிற்கு வழங்கிய வாக்குறுதி, விசாரணைகளில் அம்பலமாகும் உண்மைகள். தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் வீட்டிற்கு தீ, எரிந்து நாசமான உடைமைகள். இன்று முதல் GOV பே மூலம் அபராதம் செலுத்தும் வசதி. யாழ் உள்ளிட்ட கடல் மார்க்கங்களில் அதிகரிக்கும் குற்ற செயல்கள், தீவிரப்படுத்தப்படும் சோதனைகள்.
தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் 5 மாதங்களாக வாகன இலக்கத்தகடுகள் இல்லாமல் காத்திருக்கும் 1,65,000 புதிய வாகன உரிமையாளர்கள் தங்கள் வாகன இலக்க தகடுகளை பெற இன்னும் 3 மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
25 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஒப்பந்தக்காரர்களின் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டமை, புதிய விலைமனு கோரல் செயல்முறை தொடர்பான சிக்கல்கள் மற்றும் பாதுகாப்பு அம்சங்களை சரிபார்த்ததில் ஏற்பட்ட தாமதம் போன்றனவே இதற்கு காரணங்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. மோட்டார் போக்குவரத்து துறையில் பதிவு செய்யப்பட்ட 1,27,745 உந்துருளிகள் மற்றும் 25,526 மின்சார சிற்றுந்துகள் உட்பட கணிசமான எண்ணிக்கையிலான வாகனங்கள் வாகன இலக்கத்தகடுகளை பெற காத்திருக்கின்றன. கடந்த ஒப்பந்தக்காரருக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தம் கடந்த ஏப்ரல் மாதம் நிறைவடைந்ததுடன் மேலும் மாற்று ஒப்பந்தக்காரர் இல்லாததால் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் வாகன இலக்கத்தகடுகளை வழங்குவதை நிறுத்த வேண்டியிருந்தது. விலைமனு கோரல் செயல்பாட்டில் தொழில்நுட்ப மற்றும் கொள்முதல் சிக்கல்கள் காரணமாக புதிய ஒப்பந்தக்காரரை கண்டுபிடிக்கும் செயல்முறை தாமதமாகியுள்ளது. புதிய இலக்கத்தகட்டில் 7 சிறப்பு பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளன. மேலும் அவற்றை சோதிப்பதில் ஏற்பட்ட சிக்கல்களே இலக்கத்தகடுகளை வழங்குவதில் ஏற்பட்ட தாமதத்திற்கு முக்கிய காரணம் என்றும் கூறப்படுகிறது.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்படக்கூடிய அனர்த்த நிலைகளை கருத்தில் கொண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் இராணுவ குழுக்களை அனுப்பி வைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் MGRS Methagoda இதனை தெரிவித்துள்ளார். இதனிடையே நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பொதுமகன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நாட்டில் சீரற்ற காலநிலை காரணமாக 144 குடும்பங்களைச் சேர்ந்த 585 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய குருநாகல் மாவட்டத்தில் 111 குடும்பங்களைச் சேர்ந்த 473 பேரும், அனுராதபுரம் மாவட்டத்தில் 10 குடும்பங்களைச் சேர்ந்த 36 பேரும், காலி மாவட்டத்தில் 22 குடும்பங்களைச் சேர்ந்து 76 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பொலி தெரிவித்துள்ளார். இதனிடையே நாட்டில் சில பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தம் காரணமாக போக்குவரத்து நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. வவுனியா மாவட்டத்தில் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதுடன் சில இடங்களில் போக்குவரத்து நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் சியம்பலாண்டுவ கொக்கஸ்பிட்டிய வீதியின் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதால் அதனுடான போக்குவரத்து நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. எனவே குறித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மற்றும் வாகன சாரதிகள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
அடுத்த ஆண்டு முதல் குருநாகல், பதுளை மற்றும் அம்பாறை மாவட்ட அலுவலகங்கள் மூலம் ஒரு நாள் சேவையின் கீழ் ஓட்டுநர் உரிமங்களை அச்சிட திட்டமிடப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது.
இந்த ஒருநாள் சேவை தற்போது வெரகர மற்றும் ஹம்பாந்தோட்டை அலுவலகங்கள் மூலம் மட்டுமே வழங்கப்படுகின்றது. மேலும் மோட்டார் போக்குவரத்து துறையின் வெரகர டிஜிட்டல் அமைப்புடன் 12 மாவட்ட அலுவலகங்கள் மட்டுமே இணைக்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள 13 மாவட்ட அலுவலகங்களும் இந்த அமைப்புடன் இணைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் மோட்டார் போக்குவரத்து துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த ஆண்டின் முக்கிய விண்கல் மழை பொழிவை இன்றிரவு பார்வையிட முடியும் என்று வானிலையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த விண்கல் மழைக்கு ஒரியோனிட்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த விண்கல் மழையை அதிகாலை 3 மணி முதல் அதிகாலை 5 மணி வரை காண முடியும் என வானிலையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். விண்கல் மழையை பார்க்க விரும்புகின்றவர்கள் மின்சார வெளிச்சத்திலிருந்து விலகி இருண்ட இடத்திலிருந்து அதனை பார்க்குமாறும் வானிலையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
சரக்கு விமானம் ஒன்று ஓடுபாதையிலிருந்து விலகிச் சென்று கடலில் விழுந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் இருவர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது.
குறித்த விபத்து உள்ளூர் நேரப்படி இன்று அதிகாலை 3:50 மணிக்கு ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. துருக்கிய சரக்கு விமான நிறுவனமான ARACTக்கு சொந்தமான போஜிங் 747-481 எமிரேட்ஸ் EK 9788 விமானமே விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. துபாயிலிருந்து ஹாங்காங் சென்ற எமிரேட்ஸ் விமானம் ஓடுபாதையில் ஒரு வாகனம் மீது மோதி கடலில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தின் காரணமாக இருவர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அவர்கள் இருவரும் தரையில் விமான நிலைய வாகனத்தில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு பிறகு விமான நிலையத்தின் வடக்கு ஓடுபாதை மூடப்பட்டுள்ளதுடன் தெற்கு மற்றும் மத்திய ஓடுபாதைகள் தொடர்ந்து இயங்கும் என்று ஹாங்காங் சர்வதேச விமான நிலையம் தெரிவித்துள்ளது. விமானத்தில் இருந்து 4 பணியாளர்கள் மீட்கப்பட்டதாக சர்வதேச விமான நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
கெஹெல்பத்தர பத்மே ஐரோப்பிய நாடொன்றிற்கு அனுப்புவதாக வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையிலேயே இஷாரா செவ்வந்தி பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பின்னணியில் செயல்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
சஞ்சீவ கொலைக்கு இசாரா எந்த பணத்தையும் பெறவில்லை எனவும் ஐரோப்பிய நாடொன்றுக்கு செல்வதே இசாராவின் ஒரே கனவாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இசாரா செவ்வந்திக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக JK பாய் என்ற நபருக்கு பத்மே 65 லட்சம் ரூபாவை வழங்கி போலி கடவுச்சீட்டுகளை தயாரித்து இசாராவை ஐரோப்பாவிற்கு அனுப்ப திட்டமிடப்பட்டிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. சஞ்சீவ கொலைக்கு பத்மேவிடமிருந்து எந்த பணத்தையும் பெறவில்லை எனவும் நேபாளத்தில் தங்கியிருக்க அவர் மாதாந்தம் தனக்கு பணம் அனுப்பியதாகவும் இசாராவிடம் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரிவித்துள்ளார். தனது சிறு வயதிலிருந்தே கெஹெல்பத்தர பத்மேவின் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்பட்டிருப்பதாக இசாரா வெளிப்படுத்தியுள்ளார். தனது கனவை நனவாக்குவதாக உறுதியளித்த பின்னர் சஞ்சீவ கொலை திட்டத்திற்கு பத்மே இசாராவின் ஆதரவை பெற்றுள்ளார். இசாரா செவ்வந்தி உட்பட நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட 6 பேரையும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி பெறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட ஏறாவூர் புல்லுமலை வட்டார பிரதேச சபை உறுப்பினர் சிவானந்தனின் வீடு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது.
நேற்று இரவு 11 மணியளவில் வீடு மற்றும் வீட்டிலிருந்த மோட்டார் சைக்கிள் ஆகியவற்றிற்கு அடையாளம் தெரியாத நபர்களால் தீ வைக்கப்பட்டுள்ளதாக சிவானந்தன் தெரிவித்தார். சம்பவத்தின் போது அவர் வீட்டில் இருக்கவில்லை எனவும் தனது தாயார் மாத்திரமே வீட்டில் இருந்ததாகவும் அவர் தெரிவித்தார். காவல்துறையில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது எனவும் உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கின்றேன். இது என் மீதான தனிப்பட்ட ரீதியிலான பிரச்சனையா அல்லது அரசியல் பழிவாங்கலா என்பது தெரியவில்லை என தெரிவித்தார். இந்த நிலையில் குறித்த சம்பவத்தின் போது பிரதேச சபை உறுப்பினரின் தாயார் மாத்திரமே வீட்டில் இருந்துள்ள நிலையில் சம்பவத்தை அறிந்து தாயார் வெளியே வந்து பார்க்கும் சந்தர்ப்பத்தில் அடையாளம் தெரியாத மோட்டார் சைக்கிள் ஒன்று குறித்த பகுதியிலிருந்து சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தென் மாகாணத்தில் இன்று முதல் கோபே செயலி மூலம் நேரடியாக அபராதம் செலுத்த முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயம் காவல்துறையினர் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து விதிமீறல்களுக்காக காவல்துறையினரால் வழங்கப்படும் அபராதங்களை செலுத்துவதற்கு வசதியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வசதி அடுத்த மாதம் வடமாகாணத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு இறுதிக்குள் 9 மாகாணங்களையும் இந்த திட்டத்திற்குள் உள்ளடக்க திட்டமிட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். GOV பே செயலி மூலம் தொலைபேசி அல்லது பிற சாதனங்களை பயன்படுத்தி எந்த இடத்திலிருந்தும் எளிதாக பணம் செலுத்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
பாதாள உலக குழு உறுப்பினர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் நாட்டை விட்டு தப்பியோடவும் போதைப்பொருள் உள்ளிட்ட பல்வேறு கடத்தல்களுக்காக அதிகளவில் கடல்வழி மார்க்கங்களை பயன்படுத்துவதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
யாழ்ப்பாணம், சிலாபம், தெவுந்தர உள்ளிட்ட 5 கடல்வழி மார்க்கங்களை குறிவைத்து பாதுகாப்பை பலப்படுத்த பாதுகாப்பு அதிகாரிகள் தீர்மானித்துள்ளனர். குறித்த கடற்பரப்பினுள் கடற்படை மற்றும் விமானப்படை பாதுகாப்பையும் தீவிரப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
படகுகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் ஆட்கடத்தல்கள் மீண்டும் அதிகரித்துள்ள நிலையில் யாழ்ப்பாணம் மற்றும் சிலாபம் கடற்பரப்புகளை இலக்கு வைத்து குறித்த ஆட்கடத்தல் வியாபாரங்கள் அதிகரித்துள்ளதாக பாதுகாப்பு அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை இந்தியா மற்றும் இலங்கை இடையே இடம்பெறும் போதைப்பொருள் உள்ளிட்ட கடத்தல்களும் அதிகரித்துள்ளதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதாள உலக குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி மற்றும் குழுவினர் படகு மூலம் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு கடல் வழியாக மஞ்சள் மற்றும் இஞ்சி கடத்தலும் அதிகளவில் இடம்பெறுவதாக அண்மையில் செய்திகள் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதிய வாகனங்களுக்கு இன்னும் 3 மாதங்களுக்கு இலக்கத்தகடுகள் இல்லை. அனைத்து மாவட்டங்களுக்கும் ராணுவ குழுக்களை அனுப்ப தீர்மானம். வெளி மாவட்டங்களிலும் ஒருநாள் ஓட்டுநர் உரிமங்களை அச்சிட திட்டம். இன்று இரவு வானில் தென்பட உள்ள அரிய காட்சி. ஓடுபாதையிலிருந்து விலகி கடலில் விழுந்த விமானம், இருவர் பலி. கெஹெல்பத்தர பத்மே இசாராவிற்கு வழங்கிய வாக்குறுதி, விசாரணைகளில் அம்பலமாகும் உண்மைகள். தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் வீட்டிற்கு தீ, எரிந்து நாசமான உடைமைகள். இன்று முதல் GOV பே மூலம் அபராதம் செலுத்தும் வசதி. யாழ் உள்ளிட்ட கடல் மார்க்கங்களில் அதிகரிக்கும் குற்ற செயல்கள், தீவிரப்படுத்தப்படும் சோதனைகள்.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள IBC Tamil என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.